இந்த நல்ல நிகழ்ச்சியை சிறப்பிக்கும் வகையில் இரண்டொரு பேர் வாழ்த்துச் செய்தி அனுப்பியிருக்கிறார்கள். அதை அண்ணன் குமரகுருபரன் அவர்கள் வாழ்த்து செய்திகளை வாசிக்க வருகிறார்கள். அன்போடு திருப்பணி ட்ரஸ்ட் சார்பாக அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த விழா சிறப்படைய வாழ்த்துச் செய்தி தமிழ்ச்செம்மல் முனைவர் சேயனா குமரப்பன் அவர்கள் அனுப்பியிருக்கின்றார்கள். தமிழ்ச்செம்மல் முனைவர் சேயனா குமரப்பன் அவர்கள் முன்னாள் துணை முதல்வர் ஸ்ரீ சேவகன் அண்ணாமலை கல்லூரி தேவகோட்டை, முன்னாள் முதல்வர் நாச்சியப்ப சுவாமிகள் கலை அறிவியல் கல்லூரி கோவிலூர், முன்னாள் மக்கள் தொடர்பு அலுவலர் மற்றும் கல்வி ஆலோசகர் கோவிலூர் மடாலயம். இவர்களது சிறப்பு என்னன்னா, இவர்களது முகநூல் பதிவுகளை மாதம் ஒன்றுக்கு 22 லட்சம் பேர் பார்வையிடுகின்றனர். ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு முக்கிய பங்காற்றி வருகின்றார்கள். ஏனென்றால் ஒரு மாதத்துக்கு 22 லட்சம் பேருங்கிறது அவர்கள் மேல் இருக்கின்ற ஒரு அன்பு, அவர்கள் ஒரு நேர்மை, அந்த ஒரு பதிவில் இருக்கின்ற ஒரு ஆர்வம், அந்த அடிப்படையில் ஒரு மாதம் ஒன்றுக்கு 22 லட்சம் பேர் பார்வையிடுகின்றனர். அவர்கள் வாழ்த்து செய்தி அனுப்பியிருக்கின்றார்கள். அவர்களது வாழ்த்து செய்தி. தெற்கு வட்டகை ஊர்களில் ஒன்றான வெற்றியூரில் சிவன் கோயில் கட்டுவதும் அதில் கொடிமரம் நிறுவ இருப்பதும் பெரும் மகிழ்வை தருகிறது. வெற்றியூருக்கும் எனக்கும் நிறைய தொடர்பு உண்டு. எனது பேராசிரியரும் என்னுடன் பணியாற்றியவருமான KP Krishnan வெற்றியூரை சார்ந்தவர். அவர் என்னை இந்த விழாவிற்கு அழைத்தார். கோலாலம்பூரில் வசித்து வரும் ஜெயா சுப்பிரமணியன் நாராயணன் எனது இனிய நண்பர். அவருடன் பல நாடுகளுக்கு சுற்றுலா சென்று உள்ளேன். அவர் என்னை இந்த விழாவிற்கு அழைத்தார். இனிய நண்பர், பல நூல்களின் ஆசிரியர் வெற்றியூர் திருஞானமும் என்னை அழைத்தார். பல நண்பர்கள் விழாவிற்கு என்னை அழைத்ததில் மகிழ்ச்சி. நான் இன்றைய தினம் திருவலஞ்சுழி கோவில் குடமுழுக்கில் கலந்து கொள்ள உள்ளதால் இவ்விழாவில் பங்கு பெற முடியவில்லை. நகரத்தார்கள் சிவனை முதன்மை தெய்வமாக வழிபடுபவர்கள், சிவகோத்திரத்தைச் சேர்ந்தவர்கள். இதனாலேயே நமது 9 நகர கோயில்களிலும் சிவனும் பார்வதியும் உள்ளனர். அவர்கள் பெயரிலேயே நமது குடும்ப விழாக்களின் அழைப்புதல் அச்சிடப்படுகிறது. செட்டிநாட்டு 75 ஊர்களில் 43 ஊர்களில் நகரத்தார்களுக்கு சொந்தமான சிவன் கோயில் உள்ளது. இப்பொழுது 44வது ஊராக வெற்றியூர் திகழ உள்ளது பாராட்டுக்குரியது. நகரத்தார்கள் சிவத்தொண்டில் சிறந்து விளங்கியவர்கள். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுக்கும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கும் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கும் நகரத்தார்கள் செய்த சிவத்தொண்டு அளப்பரியது. காசி விஸ்வநாதர் கோயில் கதவுகள், திரைச்சேலை, மடப்பள்ளியில் உள்ள சாமான்கள், பூஜை பொருட்கள் அனைத்தும் நகரத்தார்களால் வழங்கப்பட்டவை. காசியில் இந்தி பேசும் ஊரில் சம்போ மகாதேவா என தமிழை முழக்கமிடுபவர்கள் நகரத்தார்கள். வடநாட்டில் தென்னாட்டு நாதசுரத்தை ஒலிக்கச் செய்பவர்கள் நகரத்தார்கள் என்று இந்த நிகழ்வுகளை பாராட்டி தோமு பாஸ்கர தொண்டைமான் கண்டறியாதன கண்டேன் என பாராட்டுகிறார். இந்துவாக பிறந்த ஒவ்வொருவரும் காசிக்கு ஒரு முறையேனும் சென்று காசி விஸ்வநாதர் விசாலாட்சியை வழிபட வேண்டும் என்று விரும்புகின்றனர். அவ்வாறு சென்று வழிபட முடியாதவர்களுக்காக நமது ஊர் சிவன் கோயிலில் சிவனும் விசாலாட்சியும் விசாலாட்சி சன்னதிகள் நிறுவப்பட்டுள்ளன என்று கூறி நகரத்தாரை சிவனையே செல்வர்கள் என்று பாராட்டுகிறார் கிவா ஜெகநாதன். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் மொட்டை கோபுரத்தை முழு கோபுரமாக்கியதோடு பல்வேறு மண்டபங்களை புதிதாக எழுப்பி சீர்திருத்தம் செய்து 1877ஆம் ஆண்டு ஏழாம் ஆண்டு முதல் குடமுழுக்கு நகரத்தார்கள் நடத்தி 179 ரூபாய் எடை உள்ள இரு தங்க குடங்களை வழங்கியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நமச்சிவாய எனும் 5 எழுத்தை நாள்தோறும் சொல்பவர் நயமான நகரத்தார். அளவினிலே சிறிதெனினும் செயலிலே பெரிதாக அறிவாய் நீ தமிழர் நிலமே என்று கவியரசு கண்ணதாசன் நகரத்தார் சிவ வழிபாட்டை பாடியுள்ளார். நகரத்தார்கள் தான் ஈட்டிய பொருளில் ஒரு பகுதியை இறை வழிபாட்டிற்கு செய்து வருகின்றனர். நம் நாட்டில் மட்டுமல்லாது இலங்கையில் 15 கோயில்களையும், மலையாவில் 17 கோயில்களையும், பர்மாவில் 59 கோயில்களையும், வியட்நாம், சைகோன், இந்தோனேசியா போன்ற நாடுகளிலும் பல்வேறு ஆலயங்களை கட்டி பல்வேறு விழாக்களை நடத்தி வந்துள்ளனர். நம் மூதாதையர் காட்டிய வழியில் சிறிய எண்ணிக்கையிலான சுமார் 180 புள்ளிகள் உள்ள வெற்றியூரில் ஒரு புதிய சிவாலயம் எழுப்புவது என்பது இமாலய சாதனை. இத்தகைய சிறப்புமிக்க கோவில் திருப்பணியில் கொடிமரம் நிறுவ உள்ளது சிறப்புமிக்க நிகழ்வாகும். இந்த கொடிமரத்தை நன்கொடையாக வழங்கி மாண்புமிகு நிதியரசர் டத்தோ ராஜகோபுரம் சொக்கலிங்கம் அவர்கள் உரையாற்றுவது மிக பொருத்தம். ஏற்கனவே நீதியரசர் அவர்கள் நாச்சியாபுரம் கோவிலுக்கும் கொடிமரம் வழங்கியவர்கள், மிகவும் ராசியானவர்கள். அவர்களது பொற்கரங்களை கொண்டு இந்த கொடிமரம் நிறுவப்படுவது மிகச் சிறப்பாகும். மேலும் இந்த விழாவில் பல்வேறு நற்காரியங்களுக்கு பெரும் நன்கொடை வழங்கும் அபிராமி ஜுவல்லர்ஸ் பழனியப்ப செட்டியார், மதகுபட்டி திருநாவுக்கர் செட்டியார், கிளாசிக் ஆதப்பன் மற்றும் PLK Palaniappan, Arunmai Siruvayal Ramanathan, Kasi நகர சித்திர தலைவர் லேனா நாராயணன், அவரது சகோதரர் லேனா சுப்பிரமணியன், பட்டமங்கலம் தண்டாயுதபாணி குருக்கள் ஆகியோர் வாழ்த்துரை வழங்குவது குறித்து மகிழ்ச்சி. இந்த இனிய விழா சிறப்பாக நடைபெறவும் விரைவில் திருப்பணிகள் நிறைவுற்று மிகச் சிறப்பாக குடமுழுக்கு நடைபெறவும் வாழ்த்துக்கள். இதற்கு எல்லாம் வல்ல இறையருளை வேண்டுகிறேன். நிறைவாக கீர்த்தி சிறிது என்றாலும் மூர்த்தி பெரிது என்பது போல் சிறிய எண்ணிக்கையிலான வெற்றியூர் நகரத்தார்கள் புதிதாக ஒரு சிவன் கோயில் கட்டும் மிகப்பெரிய திருப்பணியை மேற்கொண்டு மனத்திண்மையுடன் சிறப்பாக செயல்பட்டு வருவதை மனமாற பாராட்டுகிறேன். அன்புடன் தமிழ்ச்செல்வர் முனைவர் சேனா குமரப்பன். நன்றி.